ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி பருத்தி கொட்டையை வந்து நல்லா முத நாளே ஊற போட்டுருங்க ஃப்ரெண்ட்ஸ். ஊற போட்டுட்டு நீங்கள் மறுநாள் காலையில் எடுத்து மிக்சியில் போட்டு நல்லா அரைக்கணும். ஓகே, இப்போ நான் மிக்சியில் போட்டு அரைக்க போகிறேன். நான் இந்த பருத்தி வந்து நல்ல கால்சியம் நமக்கு லேடிஸ்க்கெலாம் ரொம்ப நல்லது. அது தவிர வந்து ஹார்ட்டில் இருக்க அந்த ரத்த அடைப்புன்னு சொல்கிறாங்கல்ல, ஹார்ட்டில் பிளாக் இருக்குன்னா அதுக்கெலாம் வந்து கிளியர் பண்ணுறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும் இந்த பருத்தி கொட்டை. இது இப்போ நல்லா அரைக்க போகிறோம். நம்ம அரைச்சி இந்த மாதிரி நல்லா வடிகட்டிக்கிறணும் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்களா, நல்லா வடிகட்டிக்கிறணும். எப்படி இருக்குது பாருங்கள் பால் திக்கா. இதை இன்னொரு தடவை கூட நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கலாம். ஓகே, அந்த வடிகட்டின பாலை வந்து இந்த மாதிரி அகலமான பாத்திரத்தில் வச்சு நம்ம நல்லா காய்ச்ச போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி நல்லா வடிகட்டிட்டு இந்த மாதிரி பாத்திரத்தில் காய்ச்சி நல்லா இந்த வடிகட்டின பால் எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா எல்லாம் மஞ்சளாக. இதில் இப்போ நம்ம வெல்லம், கொஞ்சம் பச்சரிசி மாவு, ஏலக்காய், வெல்லம் இல்லாட்டி கருப்பட்டி சேர்க்கலாம். நான் இப்போ கருப்பட்டி சேர்க்க போகிறேன். கருப்பட்டி, தேங்காய், ஏலக்காய் மூணு சேர்த்து இது காய்ச்சணுன்னு இறக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சோண்டு பச்சரிசி மாவு இந்த மாதிரி ஒரு 2 ஸ்பூன் கலந்து இதில் வந்து ஊற்றணும். நான் வீடியோக்கு இந்த மாதிரி ஊற்றிட்டு நல்லா மூடி வச்சிடணும். எப்படி பால் வந்து எவ்வளோ அருமையாக இருக்கு பாருங்க. இந்த பக்கம் வந்து கருப்பட்டியை வந்து நல்லா பாகு காய்ச்சிக்கிட்டு இருக்கோம். அதுக்கப்புறம் தேங்காய் சுக்கு பொடி போட்டு இறக்க வேண்டியது.
நல்லா வேகட்டும் ஒரு 5 நிமிஷம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நல்லா பொங்கிருச்சு. தட்டுலாம் எப்படி இருக்கு பாருங்க. இது நல்லா பொங்கின உடனே நம்ம இந்த இதை போட்டு இறக்க வேண்டியது. நல்லா கருப்பட்டியை வந்து நல்லா வடிகட்டியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி கருப்பட்டியை நல்லா வடிகட்டிட்டோம். பாருங்க, கருப்பட்டி போட்டாச்சு, தேங்காய் போட்டாச்சு, சுக்கு போட்டாச்சு, ஏலக்காய் போட்டாச்சு. எவ்வளோ அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கருப்பட்டி போட்ட பருத்தி பால் ரெடி. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு.
இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க.
பருத்தி பால் ரெடி ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக பருத்தி பால் ரெடி. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.